அனைவருக்கும் வணக்கம். இன்ஃபோடிஜி சேனல் சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு பதிவில் ஒரு பயனுள்ள தகவலை தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, நீங்கள் தனிநபர் கடன் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்படி இல்லைனா கல்வி கடன் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்படி இல்லைனா சுய உதவிக்குழுக்களுக்கான சிறு கடன்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? அல்லது வந்து தொழில் பயிற்சிக்கான கடன் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? இதை எல்லாத்தையுமே வந்து நீங்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட் மூலியமாகவே வாங்கலாம். இதை வந்து TAMCO என்ற ஒரு ஸ்கீம் மூலியமாக நம்ம தமிழக அரசு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான எலிஜிபிலிட்டி என்ன, இதுக்கான கண்டிஷன்ஸ் என்ன என்ன கொடுத்துருக்காங்க, அப்ளை பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர்ஸ் ப்ரொசீஜர்ஸ் என்ன, ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறது, அது மட்டும் இல்லாத டைரெக்டாக போயிட்டு எந்த இடத்துல நீங்கள் ஃபார்ம் வாங்கி சப்மிட் பண்ண வேண்டியது இருக்கும், அந்த ஃபார்ம் எப்படி இருக்கும், அதை ஃபில் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிறுபான்மையினர். அதாவது சிறுபான்மையினர்னா என்னன்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கலாம். நான் வந்து தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், புத்த மதத்தினர், சீக்கியர்கள், பார்சியர்கள் மற்றும் ஜெயின் பிரிவை இவங்கெல்லாம் வந்துட்டு பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறதாக குறிப்பிட்டிருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து தனிநபர் கடன், எஜுகேஷன் லோனு, மகளிர் குழுக்களுக்கான கடன் எல்லாமே வந்து நம்ம தமிழக அரசு வந்து இந்த TAMCO என்ற சிறு ஸ்கீம் மூலயமா வந்து கடன் உதவி தராங்க குறைந்த வட்டி விதத்தில். இதற்கான ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆல் கொடுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டாம்கோன்றதுடைய விரிவாக்கம் தமிழில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் சொல்லுவாங்க. இதுவே வந்து இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா Tamil Nadu minorities economic development corporation limited வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த ஸ்கீம் மூலியமாக தான் நீங்கள் வாங்க போகிறீங்க. இவங்க வந்துட்டு என்னென்ன ஸ்கீமில் வந்து உங்களுக்கு கடன் உதவி தராங்கன்னு பார்த்தீங்கன்னா தனிநபர் கடன் திட்டமும் வச்சுருக்காங்க. செகண்ட் வந்து கல்வி கடன் திட்டம் வச்சுருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுய உதவி குழுக்களுக்கான சிறுகடன் திட்டம் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் மகிழா சம்ரிதி யோஜனா வந்து அதுக்கான திட்டமும் வச்சுருக்காங்க. தொழில் பயிற்சிக்கான திட்டமும் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் சந்தைப்படுத்துதலுக்கான உதவி திட்டமும் வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. ஓகேங்களா? இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அஃபிஷியலாக வந்து நோட்டிஃபிகேஷனும் வந்து உங்களுக்கு வீடியோவில் வந்து ஷோ பண்ணியிருக்கேன். இதற்கான லிங்க்கு ப்ளஸ் வந்து இந்த டாம்கோவுடைய வெப்சைட்டுடைய லிங்க்கையும் வந்து கே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு இந்த பேஜ் எல்லாமே ஓப்பன் ஆகிடும். இந்த அறிவிப்பு வெளிவந்த தேதி பார்த்தீங்கன்னா மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது இந்த மந்த்து தான் வந்திருக்காங்க. என்ன செய்தி வெளியிட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் சென்னை மாவட்ட சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டு கடன் விண்ணப்பித்தல் தொடர்பாக சென்னை மாவட்ட ஆட்சியர் திருமதி ரஷ்மி அவர்கள் வந்து தெரிவித்திருக்காங்க. இதில் என்னென்ன குறிப்பிட்டிருக்காங்கன்றதை பார்க்கலாம். தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தின் மூலம் சிறுபான்மையினருக்கு சுய வேலை வாய்ப்புகளுக்கு குறைந்த வட்டி விகிதத்தில் தனிநபர் கடன், சுய உதவி குழுக்களுக்கான சிறு தொழில் கடன், விராசத் க கைவினை கலைஞர்களுக்கான கடன் திட்டம் மற்றும் கல்வி கடன் திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது. இத்திட்டத்தின் கீழ் பயன்பெற குடும்ப ஆண்டு வருமானம் கிராமப்புறங்களில் இருந்தால் மூ ரூபாய் மூணு லட்சத்திற்கு மிகாமலும், நகர்ப்புறங்களில் இருந்தால் ரூபாய் ஆறு சாரி எட்டு லட்ச எட்டு லட்சம் வரையும் இருக்க வேண்டும் என்றதை சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு சுய உதவி குழுவா அல்லது வந்து தனிநபர் கடனோ இல்லை வந்து தொழில் ஏதாச்சும் வைக்கணும், அது கடன் வேணும்னா நீங்கள் வந்து ச கிராமப்புறத்தில் இருக்கீங்கன்னா மூணு லட்சத்துக்கு மேலே உங்களுடைய ஆண்டு வருமானம் இருக்கக்கூடாது. அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் நகர்ப்புறங்களில் இருக்கீங்கன்னா எட்டு லட்சத்துக்கு மேலே உங்களுடைய ஆண்டு வருமானம் வந்து இருக்கக்கூடாது. மேலும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள சிறுபான்மையின கைவினை கலைஞர்களுக்கு பொருளாதாரத்தை மேம்படுத்தும் பொருட்டு விராசத் கடன் கைவினை கலைஞர்களுக்கு குறைந்த வட்டி விகிதத்தில் மூலப்பொருட்களான உபகரணங்கள், கருவிகள், இயந்திரங்கள் வாங்குவதற்கு இக்கடன் வழங்கப்படுகிறது. எனவே சிறுபான்மையின மக்கள் இத்திட்டத்தினை அதிக அளவில் பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதாவது கைவினை கலைஞர்கள் உங்களால் வந்துட்டு கிரியேட்டிவாக ஏதாச்சும் செய்ய முடியும் இல்லையா, அந்த மாதிரி கைவினை கலைஞர்கள் இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்களுமே வந்து இந்த TAMCO மூலயமா லோன் வந்து அப்ளை பண்ணி குறைந்த வட்டி விகிதத்தில் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். யாரெல்லாம் அப்ளை பண்ணிடலாம்னு பார்த்தீங்கன்னா, எனவே சென்னை மாவட்டத்தில் வசிக்கும் கிறிஸ்துவர்கள், முஸ்லீம்கள், புத்த மதத்தினர், சீக்கியர்கள், பார்சிகள் மற்றும் ஜெயின் சமூகத்தினர் ஆகிய சிறுபான்மையின மக்கள் கடன் விண்ணப்பங் விண்ணப்பங்களை சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள மாவட்ட சிறுபான்மையினர் நல அலுவலகம், ஆறாவது தளம், சிங்காரவேலர் மாளிகை, ராஜாஜி சாலை, சென்னை ஆறு லட்சத்தி ஒன்று என்ற முகவரியிலும் மற்றும் மண்டல கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் அலுவலகம், மாவட்ட கூட்டுறவு வங்கி அல்லது அல்லது அதன் கிளைகள் ஆகிய அலுவலகங்களில் பெற்று அதனை பூர்த்தி செய்து வங்கி கோரும் ஆவணங்களுடன் சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். மேற்காணும் கடனுக்கு விண்ணப்பிக்கும் போது வங்கி கோரும் இதர ஆவணங்கள் சமர்ப்பிக்குமாறு சென்னை மாவட்ட ஆட்சியர் திருமதி ரஷ்மிகா அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஸோ இந்த சமூகத்தினர் சென்னை மாவட்டத்தில் நீங்கள் வசிக்கிறீங்கன்ற பட்சத்தில் உங்களுடைய அப்ளிகேஷன் அந் இந்த அட்ரஸில் வந்துட்டு வாங்கி நீங்கள் வந்து பூர்த்தி செஞ்சு சப்மிட் பண்ணணும். அதற்கான சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன ஆவணங்கள் தேவையோ அந்த ஆவணங்கள் எல்லாமே வந்துட்டு இது கூட அட்டாச் பண்ணி நீங்கள் கொடுக்க வேண்டியது இருக்கும். அந்த ஆவணங்கள் என்னென்னன்றதை ஒவ்வொன்றா நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ வந்துட்டு இதில் தனிநபர் கடன் கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த வெப்சைட்டில் வந்தோடனே இதில் வந்துட்டு திட்டங்கள் இருக்கும். இங்கிலீஷில் நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம், ஸ்கீம்னு இருக்கும். இதில் வந்து தனிநபர் கடன் இருக்கா, இப்போ வந்து இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும்.
இதில் வந்துட்டு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க பர்சனல் லோனுக்கு. அதே போல் வந்து லோன் அமௌண்ட்டு, ஷேரிங் பார்ட்னரு, அந்த அதுக்கான பர்சன்டேஜ், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ உங்களுக்கு வந்து வாங்குவாங்க பர் இயருக்கு, அதுக்கப்புறம் பீனல் இன்ட்ரெஸ்ட்டு, அதுக்கப்புறம் time limit for utilising the loan amount உங்களுக்கு டைம் லிமிட் கொடுத்துருக்காங்க, யூட்டிலைசிங் பீரியடு எல்லாமே கொடுத்துருக்காங்க, லோன் பீரியடு, லோன் டீட்டெயில்ஸு, அதுக்கான இன்ட்ரெஸ்ட்டு, அர்பன்னா எவ்வளோ, ரூரல்னா எவ்வளோ, இது எல்லாமே வந்து உங்கள் இன்ஸ்டால்மெண்ட் முதற்கொண்டு கொடுத்துருக்காங்க. ஸ்கீம் ஒன்று, ஸ்கீம் டூ, இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் கொடுத்துருக்காங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி Individual term loan, education loan, micro credit அவங்களுக்கு, மகளிர் குழுக்கு, வெக்கேஷ்னலு, அதுக்கப்புறம் மார்க்கெட்டிங் அசிஸ்டண்ட்டு, எல்லாத்துக்குமே வந்து ஒவ்வொரு எலிஜிபிலிட்டி கொடுத்துருக்காங்க, ஒவ்வொரு ஸ்கீம் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் எந்த கேட்டகரியில் வந்து லோன் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை கிளிக் பண்ணி உங்களுக்கு அந்த எலிஜிபிலிட்டி இருக்கா, அந்த லோனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, இங்கே வந்து அப்ளைன்னு இருக்கு இல்லையா, அப்ளைன்றதை கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்துட்டு லாகின் பண்ணுறது உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்து நீங்கள் ஆல்ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா இந்த இடத்துல லாகின் பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும், நியூ யூஸராக இருக்கீங்கன்னா ரிஜிஸ்டர்னு கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களுடைய நேம் என்டர் பண்ணிக்கங்க. இதில் வந்து உங்களுடைய மொபைல் நம்பர் ஓ என்டர் பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வரும். அந்த ஓடிபி வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா அடுத்துக்கு அடுத்தது என்னென்னா ஃபார்ம் ஃபில் பண்ணுற பேஜுக்கும் வந்து உங்களுக்கு போயிடும். ஓகேங்களா? இப்போ வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்துட்டு இந்த ஃபார்மை வந்து ஆன்லைன்லேயும் பண்ணலாம், ஆஃப்லைன்லேயும் பண்ணலாம். ஆஃப்லைனில் எங்கே போய் வாங்கணுன்றதை நம்ம இந்த பிடிஎஃப்லேயே வந்து பார்த்துட்டோம். ராஜாஜி சாலையில் வந்து சென்னை ஆறு லட்சத்தி ஒன்றில் வந்து கிடைக்கிது. இப்போ அந்த ஃபார்முடைய ஃபார்மேட்டை உங்களுக்கு நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சுய உதவி குழுக்களுக்கான சிறுகடன் வழங்கும் திட்டம். இது அதுக்கான திட்டத்துக்கான ஃபார்ம் தான். இந்த ஃபார்ம் வந்து பார்த்துக்குங்க, இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? இதில் வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ், சுய உதவி குழு இருக்கு இல்லையா, அந்த தலைவியுடைய பெயர், அவங்களுடைய கணவர் தந்தை பெயர், அவங்களுடைய ஆதார் எண், வங்கி சேமிப்பு கணக்கு எண், வயது, பாலினம், அதுக்கப்புறம் வந்து மாற்றுத்திறனாளியா இல்லையா, அவங்களுடைய முகவரி, நகரமா கிராமமா, பின்கோடு, மாவட்ட சா சார்ந்துள்ள மதம், பிசி, எம்பிசி இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் காப்பீட்டு கொள்கை எண், குடும்ப ஆண்டு வருமானம், செய்ய விரும்பும் தொழில் என்ன தொழில், சி சிறு தொழிலா சிறு வணிகமா, திட்ட மதிப்பீடு, கோரப்படும் கடன் தொகை, சுய உதவி குழுக்கள் குழுவின் பெயர் மற்றும் முகவரி, அதுக்கப்புறம் உங்களுடைய தொலைபேசி எண், இணைப்பு, அதாவது சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸோ அது எல்லாமே வந்து இதில் கொடுத்துருக்காங்க. யார் வந்து இந்த மனுவை கொடுக்குறீங்களோ அவங்களுடைய கையெழு கையெழுத்து இந்த இடத்துல சைன் பண்ணிவிட்டு அந்த டேட்டை வந்து எந்த டேட்டில் கொடுக்குறீங்களோ அந்த சைனை வந்து இந்த இடத்துல நீங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கான சான்றிதழ் இருக்கு இல்லையா, அதுக்கான டீட்டெயில்ஸ் இந்த இட இந்த ஃபார்ம் எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ண வேண்டியது இருக்கும். டோட்டலாக இது வந்து ஃபோர் பேஜஸ் இருக்குது. ஒவ்வொரு டே இதுலேயும் வந்துட்டு க சம் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. இது எல்லாமே வந்து இப்போ நீங்கள் குழுனா இத்தனை பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய பேர் எல்லாமே இதில் இந்த படிவத்தில் நீங்கள் வந்து நிரப்புற மாதிரி இருக்கும். இதுவே வந்து நீங்கள் தனிநபர் கடன் விண்ணப்பம் வந்து கோர்றீங்கன்னா ஒரு பேஜ் தான் உங்களுக்கு, உங்களுடைய டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுத்தீங்கன்னா இந்த ஃபார்மை வந்து ஃபில் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணிடலாம். சப்மிட் பண்ணும்போது இங்கே ஒப்புதல் சீட்டுன்றதை உங்களுக்கு வந்து அவங்க ரிட்டர்ன் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விராசார் கைவினை கலைஞர்கள் திட்டம்னு இருக்கு இல்லையா, அதுக்குமே வந்துட்டு ஒரு பேஜ் தான். இது வந்து நீங்கள் இந்த ஃபார்ம் கேட்குற டீட்டெயில்ஸ், சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் எல்லாமே அட்டாச் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஒப்புதல் சீட்டுன்றதை உங்கள் கையில் வந்து கொடுத்துருவாங்க. அது போல் பார்த்தீங்கன்னா கல்வி கடன் விண்ணப்பம், அதுக்குமே வந்துட்டு ஒரு பேஜ் தான். உங்களுடைய டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணி கொடுத்தீங்கன்னா சப்போர்ட்டிங் டாக்கு டாக்குமெண்ட்டோட நீங்கள் வந்து கொடுக்க வேண்டியது இருக்கும். இது எல்லாத்துக்குமான இன்ஃபர்மேஷன் இந்த இதுவில் வந்து உங்களுக்கு இருக்குது. இந்த திட்டங்கள் ஸ்கீமில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் கல்வி கடன் வாங்கணும்னு பார்க்குறீங்கன்னா அந்த கல்வி கடனை வந்து எவ்வளோ வந்து கவர்மெண்ட்டில் வந்து கொடுப்பாங்க, எந்த ஸ்கீமுக்கு வந்து உங்களுக்கு அப்ளிகேபிள் ஆகும் அப்படின்றது, அதுக்கான இன்ட்ரெஸ்ட் என்ன, இது எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த அப்ளிகேஷன் நீங்கள் வந்து ஃபில் பண்ணுறதுக்கு போங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். நீங்கள் வந்து டைரெக்டாகவும் போய் இதை அப்ளை பண்ணலாம், இல்லைனா வந்து ஆன்லைன்லேயும் அப்ளை பண்ணலாம். இதுக்கான ஃபுல் இன்ஃபர்மேஷனும் நான் கொடுத்துட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோஸ் வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதாவது இது நிறைய சிறுபான்மையினருக்கு வந்து போய் சேரணும். ஸோ நீங்கள் லைக் பண்ணுறது மூலியமாகவும் ஷேர் பண்ணுறது மூலியமாகவும் தான் நிறைய பேருக்கு வந்து இது வந்து பெனிஃபிட் அடையும். ஸோ அதுக்காக நான் சொல்கிறேன், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குன்ற பட்சத்தில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து இதால் பயன் அடைவாங்க. கல்வி கடனாகட்டும், சுய உதவி குழுக்களுக்காகட்டும், தனிநபர் கடனாகட்டும், இல்லை வந்து சுயதொழில் கைவினை பொருள் செய்கிறவங்களுக்காகட்டும் நல்ல ஒரு பெனிஃபிட்டு. லோ இன்ட்ரெஸ்ட்டில் வந்து இவங்க கவர்மெண்ட் மூலியமாகவே வந்து ஒரு லோனை வந்து சிறுகடன் மாதிரி வாங்கிக்கலாம். அது கட்டுறதுக்கான டைம் பீரியடுமே வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்டாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, keep supporting.